திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. மனநிலையைத்தான் உடல் படம் போட்டு காண்பிக்கின்றது. நமது ஆரோக்கியம் என்பது எண்ணங்களின் உண்மையாக்கப்பட்ட நிலை. நாம் நமக்குள் ஒரு சக்தி வாய்ந்த உயிரோட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற நிஜத்தை கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது புரியும், நமக்கு நிவாரணம் கொண்டு வருவது எல்லாம் மருந்துகள் அல்ல, நம்மை உருவாக்கிய அந்த கடவுள்தான் என்று. நாம் எப்பொழுதும் பரமனோடு கொண்டுள்ள உறவை நினைவுபடுத்தி உறவோடு வாழும் பொழுது நோயின்றி வாழலாம் அல்லது நோய்க்கு நிவாரணம் காண முடியும். அன்பையே பேணுங்கள், நல்லதையே நினையுங்கள், ஆரோக்கியம் இயற்கையாகவே வந்து சேரும். சீரான எண்ணங்களை நாடுங்கள், அற்புதங்கள் தொடரும் என்று சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.